சாரதி அனுமதி பத்திரங்களை 2 வாரங்களில் அச்சிட்டு விநியோகிக்க நடவடிக்கை என்பதான செய்தி. எனவே சாரதி அனுமதி பத்திரம் அச்சிடும் பணிகள் இன்றைய தினம் ஆரம்பமாகி இருக்கின்றன. அச்சிடுவதற்கு தேவையான அட்டைகள் இல்லாததால் வழங்க முடியாத நிலையிலிருந்த சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடும் பணி தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி கிட்டத்தட்ட 3,50,000 சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்படவுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடும் பணி வேரகரவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து துறையின் தலைமை அலுவலகத்திலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் அனுராதபுரத்தில் உள்ள அலுவலகங்களிலும் நடைபெற்று வருவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறது. அதன்படி தினமும் கிட்டத்தட்ட 6000 சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்க எதிர்பார்க்கப்படுவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கிறார். பொதுச் சேவையின் கீழ் 4500 சாரதி அனுமதி பத்திரங்களும் ஒருநாள் சேவையின் கீழ் 1500 சாரதி அனுமதி பத்திரங்களும் வழங்கப்படும். அச்சிட முடியாத நிலையில் இருந்த சாரதி அனுமதி பத்திரங்களை அடுத்த 2 வாரங்களுக்குள் அச்சிட்டு விநியோகிக்க முடியும் என்று மோட்டார் போக்குவரத்து திணைக்கள ஆணையாளர் நாயகம் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதே நேரம் மற்றொரு தகவல், புதிய வாகன இலக்கு தகடுகளை 2 மாதங்களுக்குள் வழங்க முடியும் போக்குவரத்து அமைச்சு தெரிவிப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தியினை தினகரன் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. புதிய வாகன இலக்கு தகடுகளை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதனை இன்னும் 2 மாதங்களுக்குள் வழங்க முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகிற செய்தியாகவே இந்த தகவலை நாங்கள் இவ்வாறு காண்கின்றோம். அந்த வகையில் இதுவரையும் புதிய வாகன இலக்கத்தகடுகளை பெற்றுக்கொள்வதில் இருந்த பிரச்சினைக்கு இதன் மூலம் தீர்வு வரும் என்று போக்குவரத்து அமைச்சு கூறுகிறது. புதிய வாகன இலக்கத்தகடின்றி நாட்டில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் உள்ளதாக போக்குவரத்து அமைச்சு குறிப்பிட்டுள்ள நிலையில் அதனை விரைவாக வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. தொழில்நுட்ப பரிசோதனை நடவடிக்கைகள் ஏற்பட்ட தாமதங்கள் காரணமாகவே ஏற்கனவே குறிப்பிட்ட காலத்தில் அதனை வழங்க முடியாது போனதாக சம்பந்தப்பட்ட நிறுவனம் கூறுகிறது. புதிய வாகன இலக்கத்தகடுகள் இந்த மாதம் வழங்குவதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் குறிப்பிட்ட திகதிக்குள் அதற்கான முன்னோடி நடவடிக்கைகளை பூர்த்தி செய்ய முடியவில்லை எனவும் அந்த நிறுவனம் குறிப்பிட்டிருக்கிறது. எனினும் எதிர்வரும் 2 மாதங்களுக்குள் புதிய வாகன இலக்கத்தகடுகளை வழங்க முடியும் என தெரிவிக்கப்படுகிற செய்தியாகவும் இந்த தகவலை நாங்கள் காணலாம்.